இறைவியுடன் இணைந்து பயணிக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் என் அன்பும் வணக்கமும். இது தொடர் 3ங்க. இடையில நிறைய நாட்கள் இடைவெளி ஆயிடுச்சு. சில பல வேலைகள், இதை செய்வதற்கான மனநிலைமை இல்லாததுனால இவ்வளோ பெரிய ஒரு காலதாமதம். கடந்த பதிவில் நான் வளர்ந்த விஷயங்களை பற்றி நான் பேசியிருப்பேன். இந்த பதிவு தொடங்குவதற்கு முன்பு சில விஷயங்களை தெளிவுபடுத்தணும்னு நினைக்கிறேங்க. இதற்கு பின்பு நான் இவ்வளவு காலம் சந்தித்த மனிதர்களை, அந்த மனிதர்கள் உறவுகளான விஷயங்களை பேசும் பொழுது கேட்கும் நண்பர்களுக்கு தோணலாம். அது இயல்பான விஷயந்தான், மனித இயல்பு தான் அது. என்னென்னா, அவர்கள் செய்ததை, எனக்கு நடந்ததை நான் கூறும் பொழுது அவர்களை பழி சொல்வதற்காகவோ, அவர்களை குறை சொல்வதற்காகவோ, அல்லது எனக்கு இப்படி செய்தார்கள்னு சொல்லி அவர்களை விமர்சிப்பதற்காகவோ நான் இந்த பதிவுகள் எதையுமே கொண்டு வரலைங்க. ஒரு விஷயம் நான் தெளிவாக சொல்கிறேன். என்ன அப்படின்னா, எனக்கு நடந்த என்னுடைய வாழ்விற்கு, இந்த நிகழ்வுகளுக்கு, இந்த பிரச்சனைகளுக்கு நானே பொறுப்பு அப்படிங்கிற தெளிவு எனக்கு இருக்குங்க. ஏன்னா நமக்கு பார்க்கும் பொழுது சில மனிதர்களால் இப்படி ஆயிட்டோன்னு தோணினாலுமேவும் விளையாட்டாக சில முடிவுகளை நாம் எடுத்திருப்போம். அந்த முடிவு நம்மளுடைய வாழ்வு முழுவதும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அந்த முடிவினுடைய விளைவு. அப்போது என் வாழ்க்கையில் நடந்த பிரச்சனைகளுக்கு காரணம் நான் தான். நான் பொறுப்பேற்றுக்க முடியும், நான் பொறுப்பேற்று கொள்ளும் மனநிலைமை எனக்கு இருந்தால்தான் நான் அதிலிருந்து வெளியில் வர முடியும். ஏன்னா என்னுடைய பிரச்சனைகளுக்கு இன்னொருவர் காரணம்னு நான் நினைக்கிற வரையும் அவர் எனக்கு தீர்த்து கொடுத்தாதான் அது முடியுங்க. அதனால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். எந்த மனிதர்களையும் காயப்படுத்துவதற்காகவோ குற்றவாளிகளாக காட்டுவதற்காகவோ இந்த பதிவு கிடையாது. நான் செய்த சில விளையாட்டாக செய்த சில முடிவுகளை, தவறுகளை இனி வரும் இளம் தலைமுறை பெண் பிள்ளைகள் செய்யக்கூடாது. அவர்கள் ஒரு மகிழ்வான ஒரு அமைதியான வாழ்வை நோக்கி போகணும் அப்படிங்கிற சில விஷயங்களை சொல்லுவதற்காக தாங்க அந்த பதிவு. கடந்த பதிவில் நான் வளர்ந்து வந்த நாட்களை பற்றி பேசியிருப்பேன். அப்படி ஒரு கண்டிப்பான ஒரு அம்மாவிடம்தான் நான் வளர்ந்து வந்தேன். அப்போது அந்த டைமிங்கில் நான் ட்ராப் அவுட் ஆனாலுமேவும் என்னோடு படித்த தோழிகளோடு சேர்த்து நானுமே எழுதிட்டேங்க. +2 எழுதிட்டேங்க. எழுதி முடித்த பின்பு அந்த ஒரு 2 மாதம் விடுமுறையில் அப்போது 20 வருடங்களுக்கு முன்பு கல்லூரிக்கு போகும் பிள்ளைகளினுடைய எண்ணிக்கை ரொம்ப குறைவு தானே. ஆர்ட்ஸ் காலேஜ் போகிறதே ரொம்ப குறைவு தானே. அப்போது நாங்கள் பேசி கொண்டிருக்கும் பொழுது எங்களுக்கு சரி ஒரு தையல் வகுப்பு போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம், எங்களுக்கு ஒரு மைண்ட் செட் இருந்தது. அந்த மாதிரி நாங்கள் போனது தான் அந்த தையல் வகுப்பு. இன்னொரு விஷயமும் சொல்லணும் அப்படின்னா, அந்த நாட்கள்ல வந்து ஒரு பெண் பிள்ளைகள் அப்படின்னாலே வந்து பொதுவாவே சொல்லுவாங்க, "ஒரு தையல் கத்து வச்சுக்கோ, உனக்கு என்னைக்குனாலும் உதவும்" அப்படின்னு. ஆனா எனக்கு அதில வந்து உடன்பாடு கிடையாதுங்க. ஏன் அப்படின்னா, செய்வதற்கு வந்து எவ்வளவோ வேலைகள், தொழில்கள் இருக்கும் பொழுது, ஒரு பெண் அப்படின்னாலே வந்து ஒரு தையல், அல்லது படித்திருந்தால் ஒரு ஆசிரியர் அல்லது ஒரு வங்கி அப்படிங்கிற மனப்போக்கு தான் அப்போ வந்து இருந்தது. ஆ அதனால நாங்கள் வந்து போனது. ஆனா எனக்கு வந்து எப்போதுமே வந்து தையல்ல வந்து பெரிய ஈடுபாடு வந்து இருந்தது கிடையாதுங்க. இருந்தாலுமேவும் எனக்கு வந்து அங்க போக வெளியில் போக பிடிக்கும். என் வயது தோழிகளோடு பேசுவதற்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நான் அங்க போய் ஜாயின் பண்ணது. அப்படி அங்க போம்பொழுது, வீட்ல வந்து நான் நெறைய வந்து பேச மாட்டேங்க. அதற்கு ஆப்போசிட்டா வெளியில போனா நான் நெறைய பேசுவேன். எனக்கு நண்பர்களோட பேசுவது வந்து ரொம்ப பிடிக்கும். ஆம் எனக்கு ஒரு அதிகமான நண்பர்கள் கிடையாது. எண்ணிவிடும் அளவில தான் எனக்கு வந்து நண்பர்கள். ஆனால் அவர்களோட நான் ரொம்ப நெருக்கமா இருக்கேன். நெருக்கமா இருப்பேன். என்னுடைய தோழி, நெருங்கிய தோழி ஒருத்தவங்க, என்னுடைய படித்தவர்களும், என்னுடைய வீட்டிற்கு அருகிலேயே வந்து அவங்களும் இருந்தாங்க. அவங்களோட நாங்கள் வந்து மணிக்கணக்கில பேசிகிட்ருப்போம். என்ன பேசணும்னு தெரியாது. ஆனா, கட்டாயமாக நாங்கள் பேசியதில் வந்து ஏதாவது ஒரு ஒரு உபயோகமான ஒரு விஷயம் வந்து இருக்கும். அப்படி இருக்கணும்னு வந்து நாங்கள் நினைப்போம். அப்படித்தான் வந்து இருந்தது. அப்போது இந்த மாரி தையல் வகுப்பிற்கு வந்து போகும்பொழுது, இந்த தையல் வகுப்பை எடுத்துக்கொண்டிருந்த அக்காவினோடு வந்து பேசுவதற்கான வாய்ப்பு வரும். நாங்கள் எல்லாருமே பேசுவோம். அவர்களும் எங்களோடு சேர்ந்து பேசுவாங்க. அப்படியாக பேசும்பொழுது அவர்களுடைய வாழ்க்கையில நடந்த சில சின்ன சின்ன விஷயங்கள பேசும் ஒரு எதார்த்தமான ஒரு நிகழ்வு வந்து வரும் இல்லையா? அப்போது அவர்கள் சொல்லுவாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு எப்போதுமே அ தனியாக ஒரு தொழில் செய்து உழைத்து சம்பாதிக்கும் பெண்களின் மீது எனக்கு ஒரு மரியாதை இருக்குங்க எப்பயுமேவும். அப்படி பார்க்கும் பொழுது, அந்த காலகட்டத்தில வந்து அவர்கள் வந்து காலையிலிருந்து மாலை வரைக்கும் நிறைய வகுப்புகள் வந்து அவங்க நடத்துவாங்க. தொடர்ந்து வந்து அவங்க ஸ்டிச் பண்ணுவாங்க. அப்போது எனக்கு அ அதன் அதன் மீது உண்டான ஒரு மரியாதை வந்து அவங்க மேலே இருந்தது. அப்போது ஆனாலுமே அவர்கள் வந்து எங்களை விட என்னை விட ஒரு 10, 12 வயதில் வந்து வயது அதிகமானவங்க தான் அவங்க வந்து அந்த தையல் வகுப்பு நடத்திக்கிட்டு இருந்தவங்க வந்து. அப்போது இப்படியே பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது, அப்போது ரூ. 5 ரூ. 10 அப்படிங்கிறது வந்து இருக்கும் இல்லையா? அப்போது அங்கு உள்ள தோழிகளோடு நாங்கள் வந்து ஏதாவது கடையில் போய் வாங்கி சாப்பிடுவோம். அந்த இரவு உணவு ஏதாவது ஒன்று சாப்பிடும் பொழுது அவர்களுக்கும் நாங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்கள் சொல்லுவாங்க, "இல்லை எங்கள் வீட்டில் வந்து திட்டுவாங்க" அப்படிம்பாங்க. இப்படியே சின்ன சின்னதாக வந்து சொல்லுவாங்க.
அப்போது இப்படியே பேசிக்கொண்டிருக்கும் பொழுது அவர்களை பற்றிய சில விஷயங்கள வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. இன்னொன்று ஏன் நடந்ததுன்னு தெரியல. மற்றவர்களோட பகிர்ந்துக்கிட்டதை விட என்னிடம் வந்து அதிகமாக வந்து சில விஷயங்கள், அதாவது அவர்களை வந்து காயப்படுத்துகிற விஷயங்கள வந்து என்னிடம் வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. என்ன அப்படின்னா, நான் ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த பெண். ஆனால் ஒரு சூழ்நிலையின் நிமித்தமாக நான் இந்த மாதிரி ஒரு ஹிந்து குடும்பத்தில் வந்து திருமணம் செய்து வந்துட்டேன். என்னுடைய பெயர் கூட மாற்றப்பட்டு அப்படி தான் வந்து என்னுடைய பெயரையுமே வந்து இங்கே அழைக்கிறாங்க. எனக்கு அதில் கூட ஒரு விருப்பம் கிடையாது. இந்த மாதிரியான பிரச்சனைகள் எனக்கு வந்து வீட்டில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய சொல்லுவாங்க. இயல்புலேயே வந்து நான் பாரதியமும் பெண்ணியமும் கொஞ்சம் எனக்கு அந்த வயதில் நிறைய சிந்தித்து கொண்டிருந்த பெண் அப்படிங்கிறதுனால எனக்கு அவர்களுடைய வாழ்க்கை முறை அதன் மீது வந்து ஒரு சின்ன சின்ன கோபங்களும், என்ன ஏன் இப்படி செய்கிறாங்க, ஒரு வழிபாடு கூட தனக்கு பிடித்த மாதிரி செய்யக்கூடாதா, அப்படி செய்ய முடியாதா அப்படிங்கிற ஒரு வருத்தம் இதெல்லாம் வந்து இருந்தது. அப்போது அந்த இரக்கம் வந்து எனக்கு நாளடைவில் வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அன்பாயிடுச்சு. அப்போது நான் வந்து நிறைய பேசுவேன். அடுத்தடுத்த நிலைமைக்கு வந்து போவதற்கு வந்து என்ன செய்யணும் அப்படிங்கிற மாதிரி யோசிங்க அப்படின்னு. அப்போது அந்த வயதில் 20 வருடங்களுக்கு முன்பு வந்து அவர்கள் சொன்ன பிரச்சனைகள்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயமாக தெரிந்தாலும் கூட, இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து நான் யோசிக்கும் பொழுது அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லைங்க. ஏன்னா சில விஷயங்களை வந்து சில இடங்கள்ல நம்ம வாயை திறந்து பேசினாலேவும் இதுதான் என்னோட நிலைமை, நான் இதுதான் என்னோடய பொசிஷன் அப்படின்னு சொன்னாலேவும் அந்த பிரச்சனை எங்கே போச்சுன்னே தெரியாமல் போயிடுங்க. ஆனால் அந்த வயதில் வந்து அவர்கள் அந்த அக்கா வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து எனக்குள்ளே நிறைய இருந்தது. இப்படியே வந்து போய்க்கிட்டே இருந்தது. அப்போது வகுப்பு நேரம் தவிர்த்து நான் கொஞ்சம் அதிக நேரம் வந்து அங்கே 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 வந்து இருப்பேங்க. ஏன்னா நான் பேசிக்கிட்டு இருப்பேன், மற்ற பிள்ளைகளோட பேசிக்கிட்டு இருப்பேன். நிறைய விஷயங்கள் வந்து தோழிகளோடு வந்து பேசிக்கிட்டு இருப்பேன். அப்படியே இருக்கும் பொழுது அப்போது என்னுடைய அம்மா வந்து என்னைய வந்து எச்சரிக்க ஆரம்பிக்கிறாங்க. வகுப்புக்கு போனால் வகுப்பு முடிந்ததும் வீட்டுக்கு வரணும் இல்லையா, எதற்காக அதிக நேரம் அங்கே நீ செலவு பண்ணுற, அதே மாதிரி தேவையில்லாத எந்த வேலையும் இல்லாமல் இருக்கும் பொழுது எதற்காக நீ அங்கே போய் நேரம் செலவு பண்ணுற அப்படின்னு சொல்லி அம்மா வந்து என்னைய திட்டவும் ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே வந்து போய்கிட்டு இருக்குங்க. நான் கடைசி பிள்ளை, பெண் பிள்ளை அப்படிங்கிறதுனால அப்பாவிற்கு வந்து ரொம்ப செல்லம். அப்போது அம்மா நிறைய விஷயங்களை திட்டும் பொழுது அப்பா எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. சப்போர்ட் பண்ணி அம்மாவிடமிருந்து தப்பிக்கிறதுக்கும் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனாலுமேவும் ஒரு விஷயம் நடக்குங்க. என்னென்னா, அப்பாவை வந்து அம்மாவும் அம்மாவை வந்து அப்பாவும் விட்டு கொடுக்க மாட்டாங்க.
என்னதான் வந்து அப்பா எனக்கு உதவி செய்தாலுமேவும் ஒரு விஷயம் வந்து எனக்கு பதிவு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. என்ன அப்படின்னா, அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்கணும். அம்மாவிற்கு தெரியாமல் எந்த செயலும் வந்து நீ செய்யக்கூடாது அப்படிங்கிறத வந்து அப்பா எனக்கு வந்து தொடர்ந்து பதிவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போது நிறையா வீடுகளில் வந்து ஒரு விஷயம் செய்கிறாங்கங்க. அதாவது அந்த ஒரு குடும்பத்தில் இருக்கும் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் வந்து ஒருவர் மேலே ஒருவர் வெறுப்பு இருக்குது அப்படின்னா, பிள்ளைகளிடம் வந்து அப்பா அப்படி செய்கிறார், அம்மா அப்படி செய்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லும் ஒரு ஒரு பழக்கம் வந்து இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அது வந்து நல்லது இல்லைங்க. அந்த மாதிரியான ஒரு சூழலில் நம்ம பிள்ளைகளை கொண்டு வரும் பொழுது, ஒரு காலகட்டத்தில் வந்து அவர்களுக்கு உண்மைகள் தெரியும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த தாய் மேலேயும் தகப்பன் மேலேயும் வந்து ஒரு மரியாதை அப்படிங்கிறதே இல்லாத ஒரு சூழலுக்கு வந்து கொண்டு போயிடும். அதனால் எந்த காலகட்டத்திலையுமே வந்து ஒரு அப்பாவும் அம்மாவுமாக இருக்கும் நண்பர்கள் வந்து தயவு செய்து உங்களுக்கு உங்களுடைய பார்ட்னர் மேலே என்ன கோபம் இருந்தாலும் அதை அவர்கள்கிட்ட சொல்லுங்கள். அதே போல் அவர்களுடைய குறைகளை வந்து பிள்ளைகளிடம் சொல்லும் வழக்கங்களை வந்து தவிர்த்தோம் அப்படின்னா நம்முடைய முதுமையும் வந்து மரியாதைக்குரியதாக இருக்கும். அதே மாதிரி பிள்ளைகள் வந்து என்றுமே வந்து நம் மீது மரியாதையும் அன்பும் செலுத்துகிறவங்களா இருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. இப்படியான ஒரு ஒரு சூழல் தான் வந்து எனக்கு இருந்தது. அப்போது எனக்கு அம்மா வந்து நிறைய நிறைய திட்டு வாங்கியிருக்கேன். இப்போ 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 எதற்காக போயிட்டு வந்த? இப்போ நீ இவ்வளோ நேரம் அங்கே உனக்கு என்ன வேலை? தேவையில்லாத எந்த வேலையுமே இல்லாத ஒரு இடத்துல போய் எதற்காக நீ இவ்வளோ நேரம் செலவு பண்ணுற அப்படிங்கிற மாதிரி நிறைய அப்போது அம்மாவிடம் வந்து நான் திட்டு வாங்கியிருக்கேன். இப்படியே வந்து போயிட்டுருந்தப்போ அப்போது அவர்கள் வந்து வீட்டுக்கு வருவாங்க. ஒரே ஊர் அப்படிங்கிறதுனால வீட்டுக்கு வருவாங்க, அம்மாவோட பேசுவாங்க. அம்மா யார் வீட்டிற்கு வந்தாலுமே வந்து பேசுவாங்க. ஆனால் வந்து என்னிடம் வந்து எப்படி இருக்கணுமோ அப்படி தான் இருப்பாங்க. இப்படியே வந்து போய்க்கிட்டே இருந்ததுங்க. இப்படியே போய்க்கிட்டே இருக்கும் பொழுது என்னுடைய அப்பாவிற்கு வந்து என்ன அப்படின்னா, கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாங்க. என்னுடைய மூத்த சகோதரர்கள் 2 பேரை வந்து மருத்துவம் செய்யக்கூடிய சூழலில் வந்து என்னுடைய குடும்பம் இருந்ததுனால அப்பா வந்து தன்னை கவனிக்கிறத வந்து முழுமையாக வந்து அறவே வந்து தவிர்த்து சில வருடங்கள் இருந்ததுனால அப்பாவினுடைய உடல்நிலை வந்து ரொம்ப முடியாமல் இருந்தது. அப்போது அது அதாவது அப்பா அவர்களால் அந்த முடியாத சூழலில் வந்து அவர்கள் அப்பயுமே வந்து என்னுடைய அப்பா சொல்லலை. ஆனால் சில விஷயங்கள் வந்து ரொம்ப முடியலை அப்படிங்கிறப்ப தானே நாம் வந்து கவனிப்போம். அந்த மாதிரியான ஒரு சூழல் வந்து இருந்தப்போ நான் அப்பாவினோட வந்து நிறைய மருத்துவமனைகளுக்கு நேரம் செலவழிக்க வந்து ஆரம்பிச்சிருக்கிறேன். நான் ஒரு மாற்றுமுறை மருத்துவரானதுக்கு காரணமும் கூட அதாங்க. என்னுடைய வாழ்நாளில் வந்து நிறைய வருடங்களையே வந்து நான் மருத்துவமனையில் செலவு பண்ணியிருக்கேன்னு சொல்லலாம்.
அப்பா கூட வந்து எப்பயுமே நான் தான் வந்து ஹாஸ்பிட்டல் போவேன். அவங்களோட இருப்பேன். சில விஷயங்கள வந்து மருத்துவர்கள் வந்து இதை செய்யக்கூடாதுன்னு சொன்னால், அதை செய்யக்கூடாது அப்படிங்கிறதுனால நான் அப்பாவை வந்து பின்தொடர்ந்துக்கிட்டே இருப்பேன். அந்த மாதிரி தான் அப்போ வந்து எனக்கு வந்து போயிட்டுருந்தது. அப்போது அவருடைய வாழ்க்கை சூழல்னால எனக்கு ஏன் இவ்வளவு இப்படியும் இருப்பாங்களா? அந்த வயதில் வந்து அந்த அறிவு தாங்க எனக்கு வந்து இருந்தது. இப்படியும் இருப்பாங்களா? அப்படிலாம் கஷ்டப்படுத்துவாங்களா ஒரு பொண்ணை? அப்படிங்கிற மாதிரியான ஒரு தெளிவில்லாத எண்ணம் தான் இருந்ததுன்னு நான் இப்போ சொல்லுவேன். இப்படியே போயிட்டுருந்தப்போ அப்பாவினுடைய உடல்நிலை வந்து ரொம்ப இயலாததாகி அப்பா வந்து ஒரு நாள் வந்து காலமாயிட்டாங்கங்க. அப்போது அந்த டைமிங்கில் வந்து ஆலமரம் மாதிரி இருந்த என்னுடைய அப்பா வந்து திடீர்னு வந்து காலமாயிட்டதுனால அம்மாவும் சரி, நானும் சரி, என்னுடைய அண்ணன்களும் சரி, ஒட்டு மொத்தமாகவே வந்து ஆடி போனோம். இப்போ நான் யோசித்து பார்க்குறேங்க. ஏன்னா அப்பா இறப்பின் பொழுது வந்து 2 அண்ணனுக்கு திருமணம் நடந்திருந்தது. மீதி இருந்த 2 அண்ணன் வந்து உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால ஒரு அண்ணன் திருமணம் செய்ய வேண்டிய அந்த காலகட்டத்தில் வந்து அந்த பிரச்சனை வந்ததுனால திருமணம் செய்யாமல் இருந்தாங்க. எனக்கு நேர மூத்த அண்ணன் வந்து சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டதுனால அப்போது இப்போ நான் யோசித்து பார்க்குறேன், அம்மா வந்து எவ்வளவு அழுத்தத்தில் வந்து அந்த காலகட்டத்தில் இருந்திருப்பாங்க அப்படின்னு. ஏன்னா 2 பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள், அதையும் அம்மா தான் வந்து அவர்களுக்குரியதை வந்து செய்து அவர்களுடைய வாழ்க்கையும் வந்து சரி செய்கிற ஒரு சூழல். எனக்கு திருமணம் ஆகலை, 21 வயது பெண் பிள்ளை நான் இருக்கிறேன். அப்படிங்கிறப்போ எப்படி இருந்திருக்கும் அவர்கள் வந்து அந்த மனநிலைமை வந்து எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறத வந்து எனக்கு இப்போ உணர முடியுது. இந்த சூழ்நிலையில் வந்து இன்னொரு விஷயம் நடந்ததுங்க. என்ன அப்படின்னா, அப்பா இறப்பிற்கு பின்பு வந்து நான் ரொம்ப உடைந்து போயிட்டதுனால அம்மா வந்து கொஞ்சம் எனக்கான கட்டுப்பாடுகளை வந்து கொஞ்சம் தளர்த்துனாங்க. ஏன்னா நான் ஃப்ரீயாகணும் அப்படிங்கிறதுனால. அப்போது அப்பா இறப்பினப்போ நான் ரொம்ப உடைந்து போயிருந்ததுனால அந்த தையல் வகுப்பில் உள்ள அந்த அக்கா வந்து அடிக்கடி வீட்டிற்கு வருவாங்க. நான் சாப்பிடாம இருக்கிறதுனால எனக்கு ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு வருவாங்க. இப்படி கொஞ்சம் வந்து அவங்க வந்து நெருக்கமானாங்க. இங்கே என்னுடைய வீட்டிற்கு வந்து கொஞ்சம் நெருக்கமானாங்க. இப்படியே வந்து நாட்கள் வந்து போயிட்டுருந்தது. ஆனாலுமேவும் அம்மா வந்து என்னை கொஞ்சம் ரிலாக்ஸாக விட்டிருந்தாலுமே கூட நிறைய இடங்கள்ல ரொம்ப கடுமையாக வந்து சாடுவாங்க. இப்படியே வந்து போய்கிட்டு இருந்ததுங்க. அப்பாவும் வந்து காலமாயிட்டாங்க. அந்த மாதிரி நான் அப்போது அங்கே சின்ன சின்ன வேலைகள் வந்து அவங்களுக்கு வந்து செய்து கொடுப்பேன்.
ஹெம் பண்ணுறது, இந்த மாதிரியான சின்ன சின்ன வேலைகள் வந்து செய்து கொடுப்பேன். அப்பா வந்து ஹோட்டல் வச்சு நடத்திட்டு இருந்ததுனால எனக்கு வந்து கேட்ரிங் மேலே வந்து மிகவும் வந்து ஈடுபாடு. அப்போது அந்த டைமிங்கில் அவங்க வந்து கேட்டாங்க, நீ வேணால் கேட்ரிங் படிக்கிறியா அப்படிங்கிறப்போ, எப்போ என்னுடைய வீடு இருக்கிற சூழலில் வந்து என்னால் வந்து கேட்ரிங் ஃபீஸ் எல்லாம் வந்து அம்மா கிட்டே போய் நான் வந்து கேட்க முடியாது அப்படிங்கிறப்போ அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க, நான் வேணால் உனக்கு வந்து பே பண்ணுறேன், நீ அப்புறமா வேணால் கொடு அப்படிங்கிறப்போ நான் அம்மாவிடம் வந்து பெர்மிஷன் கேட்குறேன். கேட்டப்போ அம்மா சொல்கிறாங்க, இப்போ உள்ள சூழலில் எப்படி அது வந்து செய்ய முடியும் அப்படிங்கிறப்போ, இல்லை இது மாதிரி அவங்க வந்து பண்ணுறேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு நான் சொன்னப்போ அம்மா ஒரு வார்த்தை சொன்னாங்க, எனக்கு வந்து இது வந்து சரியாக வந்து தெரியலை, எப்படி அதை எப்படி அந்த பெண்ணே வந்து அவர்களுடைய வீட்டு சூழ்நிலையினால் தையல் வகுப்பு வச்சு நடத்திக்கிட்டு இந்த மாதிரி இருக்கிற பொழுது அது எப்படி உனக்கு எப்படி அது வந்து கட்டணம் வந்து கட்ட முடியும் அப்படிங்கிற மாதிரி அம்மா வந்து மறுப்பு தாங்க தெரிவித்தாங்க. அம்மா வந்து அதுக்கு வந்து ஒத்துழைக்கலை. ஆனால் அதுக்கப்புறம் வந்து அந்த அக்கா வந்து வீட்டில் வந்து பேசுனாங்க, இல்லை படிக்கட்டும், அவள் படித்து வேலைக்கு போய் அதை எப்போ முடியுதோ எனக்கு வந்து கொடுக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறப்போ நான் திருப்பி டிப்ளமோ எஸ்எஸ்ஐயில் வந்து ஜாயின் பண்ணேங்க. ஜாயின் பண்ணி நான் வந்து கேட்ரிங் படித்தேன். ஒரு 3 நட்சத்திர ஹோட்டலில் வந்து நான் ட்ரைனிங்குமே போனேன். இப்படியாக வந்து போய்கிட்டே வந்து இருந்ததுங்க என்னுடைய லைஃப் வந்து. அப்போது சில முடிவுகளை தான் நான் முதல்ல சொன்ன மாதிரி சில முடிவுகள் எடுக்கும் பொழுது நாம் வந்து ரொம்ப யோசிக்கணுங்க. ஏன்னா லைஃப்பில் சின்ன சின்ன விஷயங்களில் வந்து நாம் ஆழ்ந்து அதை வந்து ஒரு பெரிய விஷயமாக நினைத்து முக்கியமான இடங்களில் வந்து தோற்று போவோம். எனக்கு நடந்தது வந்து அதுதான். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் டிசிப்ளினாக வளர்ந்திருந்தாலுமே கூட வீட்டுக்குள்ளேயே இருந்ததுனால வெளியில் உள்ள மக்களினுடைய மனநிலைமையும் அவர்கள் வந்து என்ன ஒரு மனநிலைமையில் வந்து நம்மை அணுகுறாங்க அப்படிங்கிறதுமே வந்து எனக்கு அந்த வயதில் வந்து புரியாமல் தாங்க இருந்தது. அந்த புரிதலின்மையினோட விளைவாக தான் அதற்கப்புறம் என்னுடைய வாழ்க்கையில் நடந்த திருமணம், அதற்கு பின் நடந்த நிகழ்வுகள் எல்லாமே வந்து அதன் விளைவாக தான் நான் நினைக்கிறேன். அதனால தான் நான் இதற்கு முந்தைய பதிவில் வந்து சொல்லியிருப்பேன், வீட்டுக்குள்ளேயே வைத்து வெளியுலகமே தெரியாமல் வளர்த்தெடுத்தாலுமே வந்து அந்த பிள்ளைகள் வந்து சிரமப்படுவாங்க. அதே சமயம் மிகுந்த சுதந்திரம் கொடுத்தாலுமே கூட அதுவுமே வந்து ஒரு மிகப்பெரிய பாதிப்புக்கு தான் ஆட்படுத்தும். அப்போ வந்து எதுவாக இருந்தாலும் வந்து நியூட்ரலாக வந்து செய்யணும் அப்படிங்கிறத வந்து பதிவு பண்ணியிருப்பேன். ஏன்னா இந்த ஒரு விஷயத்தில் வந்து பாதிக்கப்பட்ட ஆள் வந்து நானுங்க. ஏன்னா எனக்கான பிளாக் மார்க்ஸ் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து எதுவும் இல்லை அப்படின்னாலுமேவும், அந்த எனக்கு பல சமயங்களில் ஒரு உணர்வு இருக்கும். செய்யாத தவறுகளுக்கு வந்து நிறைய தண்டனைகளை வந்து அனுபவித்து கொண்டிருக்கின்றோமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து தோணும். அப்படிதான் வந்து நடந்தது. அதற்காக தான் வந்து நான் பிள்ளைகளிடம் வந்து சொல்லுவேன், பெற்றோர்களிடமே வந்து சொல்லுவேன், மிகவும் இறுகி பிடிக்கவும் வேண்டாம், மிகவும் வந்து இலகுவாக விட்டுவிடவும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி. கயிறு வந்து இருக்கணும், நம்மளுடைய கயிறு வந்து பிள்ளைகளிடம் இருக்கணும். ஆனால் அது இருக்குதுங்கிறது அவங்களுக்கு தெரிகிற அளவுக்கு ரொம்ப இறுக்கமாக இருக்கக்கூடாது. ஏன்னா எங்கே போனாலும் நாம் இழுத்து பிடிக்கும் அளவுக்கு தான் நாம் வந்து இருக்கணும் அப்படிங்கிறது தாங்க நான் சொல்ல விரும்புகிறது. அப்போது இது மாதிரி போகும் பொழுது அந்த அக்காவினுடைய வீட்டில் வந்து என்ன அப்படின்னா, அவர்களுக்கு வந்து 4 சகோதரர்கள். 4 சகோதரர்கள்னால் அவங்களுக்கு மூத்த அண்ணன், மீதி இருக்கும் மூவருமே வந்து தம்பி. அப்போது அவர்களுடைய மூத்த அண்ணனுக்கும் அவர்களுக்கு அடுத்த தம்பிக்கும் வந்து திருமணம் நடந்திருந்தது. மீதி உள்ள 2 தம்பிக்கு வந்து திருமணம் நடக்காமல் இருந்தது. அப்போது அவர்களுடைய அண்ணன் தம்பி எல்லாருமே வந்து அந்த வகுப்புக்கு வருவாங்க. நான் பெரும்பாலும் எனக்கு வந்து அறிமுகம் இல்லாத ஆண்களிடம் வந்து பேசும் பழக்கம் வந்து எனக்கு பெரிதாக இருக்காதுங்க. ஆனால் நான் உட்காந்து வந்து எனக்கு வாட்ச் பண்ணுற பழக்கம் இருக்கும், பேசுகிறதை வந்து கேட்கும் பழக்கம் இருக்குமே தவிர்த்து நான் நானாக போய் வந்து பேசும் பழக்கம் வந்து எனக்கு எப்பொழுதுமே இருந்ததில்லை. அப்போது வருவார்கள், பேசுவார்கள். இந்த மாதிரி வந்து போயிட்டுருந்தப்போ அவர்கள் வீட்டில் வந்து ஒரு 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 நிகழ்வு வந்து ஒன்று நிகழ்ந்ததுங்க. அந்த நிகழ்வின் விளைவாக, அதாவது ஒரு ஒரு தொழிலை செய்வதற்காக, ஒரு ஆள் வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு திருமண முடிவு வந்து எடுக்கப்பட்டு, அந்த முடிவை எடுக்கும் நபர்களுக்கு வந்து தெரிந்த நபராக நான் இருந்ததனால் என்னுடைய திருமணம் வந்து நடந்ததுன்னு சொல்வேன். கேட்குற உங்களுக்கு வந்து என்ன நடந்தது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்கலாம். ஆனால் என்னுடைய திருமணம் வந்து முடிவானது வந்து அதனால தாங்க. அது எப்படி அப்படின்னா, அந்த அக்காவினுடைய அப்பா வந்து கடைகள் வந்து அவங்க ஊரில் வாடகைக்கு விட்டுருந்தாங்க. அப்போது அவர்களுடைய கடையில் மெடிக்கல் ஒருத்தவங்க வாடகைக்கு இருந்திருக்கிறாங்க. அப்போது கடையை காலி பண்ணி போகும்பொழுது அந்த மெடிக்கல் லைசன்ஸை வந்து அந்த அக்காவினுடைய அப்பா வந்து விலை கொடுத்து வாங்கி வைத்திருந்தாங்க. என்ன ஒரு ஐடியா அப்படின்னா, அவர்கள் வீட்டில் வந்து அனைவருமே 10th +2 தான் அப்படிங்கிறப்போ, அடுத்து உள்ள 2, அதாவது இந்த அக்காவினுடைய 2 தம்பிகள் இருந்தாங்க இல்லையா, அவர்களுக்கு யாருக்காவது பார்க்கும் பெண் வந்து யாராவது ஒரு இருவர் இருந்ததுனால ஒருவருக்கு பார்க்கும் பெண் வந்து டிஃபார்ம் படித்த பெண்ணாக இருந்தால் அந்த மெடிக்கலை வந்து நாம் ரன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு மைண்ட் செட்டும் ஒரு முடிவும் வந்து இருந்தது.
இதனுடைய பின் தொடர்ச்சியாக தாங்க என்னுடைய திருமணம் வந்து நடந்தது. அது எப்படிங்கிறத வந்து அடுத்த பதிவில் வந்து பார்க்கலாம். இறைவியுடன் இணைந்து பயணிக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் என் அன்பும் வணக்கமும்.